அழைக்கிறான்
சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான்.
சின்ன கண்ணன் அழைக்கிறான். ராதையே பூங்கோதையே, ராதையை பூங்கோதையே, அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான். கண்கள் சொல்கின்ற கவிதை இளவயதில் எத்தனை கோடி.
கண்கள் சொல்கின்ற கவிதை இளம் வயதில் எத்தனை கோடி.
கண்கள் சொல்கின்ற கவிதை இளவயதில் எத்தனை கோடி. காதலன் கொண்டாடும் காவியமே அழகே இளமை ரதமே, அவன் மாயனில் இல்லை மயங்குது உலகம். சின்ன கண்ணன் அழைக்கிறான். ராதையே பூங்கோதையே, ராதையே பூங்கோதையே, அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறான். முள்ளில் உண்டாடும் ராகம் இதுதானா கண்மணி ராதா.
நெஞ்சில் உண்டாகும் ராகம்
முள்ளில் உண்டாடும் ராகம் இதுதானா கண்மணி ராதா.
கண்மணி ராதா.
உன் புன்னகை சொல்லாத அதிசயம் அழகே இளமை ரதமே, அந்த இளமையில் வருவது வயதுக்கு பெருமை. சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான். ராதையை பூங்கோதையை, ராதையை பூங்கோதையை, அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான்.
அம்மா வணக்கம்மா.
நன்றி நன்றி. மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டுமா.
இதுக்கு மேல குண்டாங்க.
ஆமாம்மா, பேசிக்கிட்டே இடத்துக்கு வந்துட்டோம். என்ன அழகு, என்ன அழகு, எதிர்த்த விட்டு பெண்ணழகு.
வீட்டு பொண்ணழகு பாடுவது ஓடுவது
மயில் ஆடுவதும் குயில் பாடுவதும் மான்கள் குதித்து ஓடுவதும் மரவத்தி பறவைகளா டக்கு டக்கு என்று ஓசைப்படுவதும் மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
அதுதான் தவறு. மரங்குத்தி பறவை வந்து டக்கு டக்குனா போடும், மரங்குத்தி பறவை டொக் டொக் போடும்.
அப்புறம் ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன
கால நேரத்தை அனுசரிக்கணும்னு சொன்னாங்க.
அனுசரிக்கணுமா?
மணி 2 மணி ஆயிடுத்து, ஏமி செப்புது வரலு பூதி.
அதுக்காக டக்கு டக்கு போடுமா? ஆமா, போஸ்ட் மரத்துல டொக் டொக் போடும்.
அண்ணா சேராம சேர்ந்திருக்கோம், கூடாம கூடி இருக்கிறோம்.
அதே பச்சை வாழை மரத்தை பூத்தா ஆமாம் கூடி இருக்கும்.
ஆகையினாலே இந்த இடத்துல அடட என்ன அழகா இருக்கு நந்தவனத்தை பாத்தீங்களா?
அதனால என்ன அழகு என்ன அழகு
அண்ணா எப்படி அமைச்சிருக்காரு. உங்க கைவனம் பேர் நல்ல கைவனம் அண்ணா.
அமைச்சிருக்கார். ஆமா,
ஏன்னா பூ பூவா பூத்திருக்கு பூமியிலே ஆயிரம் பூ, பூவிலே சிறந்த பூ என்ன பூ?
லூப்பு
நீ அதுலயே இருப்ப போல. லூப்பு என்ன லூப்பு?
அந்த சரியா சொல்லியிருக்கேன் அந்த பிள்ளை.
அப்பெல்லாம் விஷம். ஒரு தங்கச்சி என்ன பேசிக்கிட்டு இருக்க?
ஏமா உனக்கு தெரியுமா? அதுதாம்மா பாதுகாப்பு. உனக்கு தெரியுமா என்ன சீச்சின்ற?
ஓடலையானே அண்ணே, எனக்கு தெரியாதுண்ணே.
என்ன உனக்கு தெரியுமா? அப்புறம் எதுக்கு நீ சீச்சின்ற?
இல்லை, தவறான வார்த்தைகள் நினைச்சேன்.
அதெல்லாம் கிடையாது.
அவர்
அவன் எதுக்கு சொல்றான்னா, எத்தனை முறை வண்டியில போகும்போது வரும்போது லீக்கேஜ் ஆகிற பெட்ரோல் லீக்கில் பூரா லூப்பை வச்சுதான் அடைக்கிறான் அவன். உனக்கு தெரியுமா? அதைத்தான் அவன் சொல்லிடுறேன் கரெக்டா.
அப்படியாண்ணே, நீ சொல்லணும். எங்க அண்ணன்
அதுதான் பாதுகாப்பு.
பாதுகாப்போட இரு, அதான் நல்லது.
உன் பல்லு ஓடிய உன் வீட்டுல நண்டு ரசத்தை வைக்க,
அல்ல ஒளியவா மிளகு ரசமே வைக்க மாட்டான், எங்கிட்ட ரசம் நண்டு ரசம் வைக்கிறது.
நண்டு ரசம் வச்சா நல்லா பாடுறதுக்கு அப்படி இருக்கும்.
இந்த பகுதியில கிடைக்கும் நிறைய.
பூ பூவா பூத்திருக்கு பூமியிலே ஆயிரம் பூ, பூவிலே சிறந்த பூ என்ன பூ அப்படின்னா இந்த பொம்பளை பிள்ளை பாரு எவ்வளவு அழகா சிரிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க.
ஓ ஆமா.
சிரிப்புன்னு சொல்லணும்.
ஓஹோ, என்ன போ?
அதை விட பெரிய பூ என்ன பூ தெரியுமா? பெண்கள்லாம் ஒரு நாளைக்கு இவ்வளவு அப்படின்னு எடுத்து வச்சு சேமிப்புன்ற ஒரு கட்டம் இருக்கு பார்த்தீங்களா?
ஆமா.
இதை வந்து பெண்கள்லாம் செய்யணும். அதை வந்து நம்ம வீட்டுக்கு நல்லது, நம்ம குடும்பத்துக்கு நல்லது. அவளுக்கு அவளுக்கு
இதெல்லாம் ஓர வஞ்சகம்.
இருக்கட்டும், பரவாயில்ல, பாவம்.
அது கொண குத்துவாங்க.
அது சின்ன பிள்ளை. ரசிகர்கள் இப்படி வந்து அன்பளிப்பு கொடுத்தா தான் நல்லா தொழில் செய்யணும், பாடணும், ஆடணும் அப்படின்னு நினைக்கும் இல்லையா?
அப்படி. ஆமா,
நன்றி சொல்லம்மா, நன்றி சொல். நன்றி அண்ணாவா.
அண்ணேன்னு சொல்லிட்டு இவனுக்கு அன்பளிப்பு கிடையாது.
மாமான்னு சொன்னா இன்னும் ஒரு 200 ரூபா வந்துடும்.
அதனால இந்த இடத்துல பார்க்கும் பொழுது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
எப்படிமா இருக்கு சொல்லுங்க.
சொல்லவா சொல்லவா? குறிஞ்சியிலே பூமலர்ந்தே குலுங்குதடி தன்னாலே, குறிஞ்சியிலே பூமலர்ந்தே குலுங்குதடி தன்னா, குரு குருத்தா ரெண்டு ரெண்டும் பறக்குதடி முன்னாலே, ஒரு தான தன்னா தன்னா
தன்னானே
போடுதான தந்தா போடுதான
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே, வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே,
உள்ளுதடி வனத்திலே
வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே, விரண்டு வந்த சண்டநாதம் முழங்குதடி மலையிலே, பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூடு மரத்திலே, தேன் இருக்குது திணை இருக்குது வேடுவர் திருப்புணத்திலே, பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூடும் நிலத்திலே, தேன் இருக்குது திணை இருக்குது வேடுவர் திருப்புணத்திலே, குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி.
பூமலர்ந்து குலுங்குதடி தன்னானே கொடுதான தந்தா போடு தந்தினத்தினா.
இருக்குது மயில் இருக்குது வள்ளி மலை நிலத்திலே பாடுங்கோ.
மலை நிலத்திலே.
வேல் இருக்குது வேல் இருக்குது மஞ்சியவி முகத்திலே. மயில் இருக்குது குயில் இருக்குது வள்ளி மலை நிலத்திலே. வேல் இருக்குது வெள்ளி இருக்கு வஞ்சியவி முகத்திலே. முத்து மாலை பவள மாலை மின்னுதடி கன்னத்திலே. மூன்று கால உணர்ந்த சொல்ல திரண்டு இருக்குது மனத்திலே. முத்து மாலை பவள மாலை மின்னுதடி கன்னத்திலே. மூன்று கால உணர்ந்த சொல் திரண்டு இருக்குது மனத்திலே. குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. ஒரு குருத்த வண்டரட்டும் பறக்குதடி மண்ணாலே. ஒரு தானதனா தனத்ததினா தானத்தினா தனத்ததினா ஒரு தனத்ததினா ஒரு தனத்ததினா.
அடடடடா, யோசிச்ச மாதிரி இருக்கா?
சோ வானம்பாடி பறவைகளை காணத்தால் பச்சி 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 பச்சி.
ஆமா, பச்சி பச்சி போண்டா வடையெல்லாம் வரேன்,
அது காலையில கம்பெனி வாங்கி தர்றோம்.
அது வாங்கி தருவாங்க.
சரி,
இங்க வந்துருச்சு பறவைகள் பச்சிகள்.
பச்சி இனங்கள்லாம் வந்து விட்டது.
இவன் சொன்ன மட்டுக்கு நான் வடையே திங்க மாட்டேன் கர்மா.
ஏன்?
ஏமா நீ வேற, உன் பச்சை வேணா வடை வேணா போங்க.
வடகரையில் ஓடுறத போண்டா மட்டும் திம்பாரு.
ஓ, வடகதை சொன்னீங்க, அதை நினைச்சு வடையா திங்காது.
ஆமா, அதனால போண்ட. ஆமா, வந்துருச்சு.
அண்ணா பச்சை இனங்கள்லாம் வந்துருச்சு. அப்பா என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்க?
வானம்பாடி பறவைகளை காணத்தால் வரட்டணும்.
விரட்டணும்,
ஆண்கள் உழுது பயிரிடுவதும் பருவமடைந்த கன்னி புண்கள் பொங்கல்ல வடை கன்னி பெண்கள் காவல் பார்ப்பது குல வழக்கம்.
இடுவதும் கன்னி பொங்கல் இல்ல, கன்னி பெண்கள் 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 குல வழக்கம்.
அப்பா மொழியை தட்டலாமா?
அப்பா மல்லி தட்டினா ரத்தம் வரும், நத்தம் வரும், அப்புறம் கொட்டாமுட்டி வரும்.
அப்பா மொழியை தட்டினா நத்தம் வரும். வாய்மொழியை தட்டக்கூடாது இல்லையா?
தட்டக்கூடாது,
அதனால ஒரே விரட்டு, நம்ம விரட்டுறதுல ஒரு பறவை கூட வீட்டுக்கு போகக்கூடாது,
போகக்கூடாது, போகாம தான் இருக்கணும்.
இங்கே இருக்கணும். அதனால சோப்படுவோமா?
சோப்பா நான் அலசி போடுறேன்.
நான் சோப்படுறேன், இவன் நான் துவச்சு போடுவா, இவன் காய போடுவா.
ஆமா,
ஆனா அதையா பேசுறீங்க பல பல.
மொத்தமா எடுத்துக்கிட்டு நான் வீட்டுக்கு கொண்டு போயிடுறேன்.
ஆகையினால நான் என்ன சொல்ல தெரியுமா?
எப்படி
சோப்பட்டு விளையாடணும். எப்படி விளையாடணும் தெரியுமா?
எப்படி?
ஆலோலம் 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 அழகான பச்சைகளே ஆலோலம் சோ.
பறவை சேரும் கூட்டங்கள் கையில் தமிழ் இருக்கு பாருங்கள். எத்தனை பயிர்கள் ஓடுங்களே, நாகங்களே.
சோ,
எந்த பறவையும் பவனிக்குது என்ன காரணம்?
அம்மா தங்கச்சி,
நாங்க ரெண்டு பேரும் என்ன பண்றோம், நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
தங்கச்சி டேய் வந்து இடுக்கிட்டு
காதல் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
அண்ணா, இது வந்து வேள்விமலை சாரல் தவத்துக்குரிய இடம்.
ஊட விழுந்து ஆடி தொலைறியா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
தேவர்கள் முனிவர்கள் வருவாங்க.
எதுக்கு வந்து ஆடுறது?
ஆளுக்கு ஒரு பக்கம் இருந்து காவலை பார்க்க வேண்டும்.
பார்க்கணும்.
வணக்கத்துக்குரிய பெரியவர்கள் வந்தால் வணங்கி வரவேற்று ஆசீர்வாதம் செய்யணும்.
அப்படியே செய்யறேன் தங்கச்சி.
ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிட்டு என்கிட்ட சொல்லுங்க, நானும் வாங்கிக்கிறோம்.
வாங்கிட்டு சரிங்க.
ஆளால சோ.
சோ.